om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நீண்ட நேரமாக உன் அப்பன் murugan உன்கிட்ட பேச காத்திருக்கிறேன்னா அதிலிருந்தே நீ தெரிஞ்சுக்க வேண்டாமா? தீராத பிரச்சனைகள் எல்லாம் இப்போ உன் வாழ்க்கையில தீந்து போக போகுது. உன்னை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருக்க அத்தனை கஷ்டங்களையும் உன் வாழ்க்கையில இருந்து விலக்கி வைக்க போறேன்னு தெரிஞ்சுக்கிட்டு என் மேல நம்பிக்கை வச்சு இப்போ நான் சொல்றதை முழுவதுமாக கேட்டுவிடு என் செல்வமே. நீ தோல்வி அடைந்தாலும் கஷ்டம் அடைஞ்சாலும் துவண்டு போக வேணாம். ஏன்னா உன்னை தூக்கிவிட உன் அப்பன் murugan நான் உனக்காக வந்து நிற்பேன் அல்லவா? என்னையே கதின்னு நம்பி இருக்கிற உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லாததால நீ எதிர்பார்த்த மாதிரி எல்லா விஷயங்களும் நடக்காமல் இருக்கலாம். ஆனா கூடிய சீக்கிரம் நீ எதிர்பார்த்தது போலவே உனக்கான காரியங்கள் நடந்து முடிந்து உன் கைகள் ஓங்கி நிற்கத்தான் போகிறது. நீ ஏன் தேவையில்லாம கவலைப்படுற? நிச்சயமா உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கு உன் அப்பன் murugan நான் எல்லா வழிகளையும் உனக்கு துணையாய் இருப்பேன் என நம்பு என் செல்வமே. அது வரைக்கும் எந்த பிரச்சனை உன்னை நோக்கி வந்தாலும் நான் உன்னை விட்டு விலகாம உன் கூடவே இருந்து அனைத்தையும் சரி செய்வேன். உனக்கு எதிராய் இப்போது நடப்பதெல்லாம் கூட உனக்கான நல்லதாக உனக்கு சாதகமாகவே போய் முடியும். பயம் வேண்டாம் என் செல்வமே. நான் இருக்கும்போது உனக்கு எதற்கு கலக்கம்? உன் வாழ்க்கைக்கு ஒளியாக உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வருவேன். பலமுறை உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருளை அகற்றி நீ சந்தித்த எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்தவன் நான் தானே. இப்போதும் அப்படித்தான் உன் வாழ்வில் இருள் சூழ்ந்திருப்பதால் அதை அகற்றுவதற்காக நான் உன்னை தேடி வந்துட்டேன். உன் குடும்பத்துல ஒருத்தருக்கு வேலையோ தொழிலோ கடன் நீங்கணும்னு எதை நீ என்கிட்ட கேட்டாலும் அவர்களுக்கு வேலையையும் நல்ல தொழிலில் முன்னேற்றத்தையும் லாபத்தையும் அமைச்சு கொடுத்து கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து போய் பண கஷ்டங்கள் எல்லாம் முடிஞ்சு போய் நல்ல பொருளாதார வளர்ச்சியை நான் கொடுப்பேன் என் செல்லமே. சில நேரம் நீ ரொம்ப மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் சிரிச்ச முகத்தோடும் சுறுசுறுப்பாகவும் இருக்கிறாய். சில நேரம் ரொம்ப சோர்ந்து போய் கவலையிலேயே மூழ்கி போயிடுற. ஏன் இந்த இரண்டு விதமான எண்ணங்களும் யோசனைகளும் செயல்களும் உனக்குள்ள இருக்குது? எப்போதுமே உன் மனசை சுறுசுறுப்பா வச்சுக்கணும்னா முருகா முருகான்னு என்னுடைய நாமத்தை நீ உச்சரித்தாலே போதும். கவலையை விட்டுட்டு கண்ணீரை துடைத்துக்கொள் என் செல்லமே. உன்னை நேசிக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? உனக்கு ஆறுதல் கூற நான் இருக்கிறேன் அல்லவா? நீ கூப்பிட்டா நொடியில நான் உனக்காக ஓடி வருவேன். உன் முகத்துக்கு அழகான அந்த சிரிப்பையும் உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கே பரிசாக நான் அளிப்பதற்காக தான் இப்போது உன்னிடம் பேச வந்திருக்கிறேன் என் செல்வமே.
உன்னுடைய கவலைகள் எல்லாமே முடிஞ்சு போய் மிக மகிழ்ச்சியான நல்ல செய்தியும் உன் வீடு தேடி வரப்போகுது. உனக்காக நான் வருவேன் என தெரிந்த பின்பும் இனி நீ கலங்கலாமா? என்னுடைய வரவால் இனி உன் வாழ்க்கையில எல்லா அற்புதங்களையும் நீ பார்க்க போற. உனக்கு நல்லதுதான் நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். உன்னுடைய மனவேதனைகள் எல்லாமே கூடிய சீக்கிரம் உன் மனசை விட்டு மறைஞ்சு போகும்படி நான் அனைத்தையும் சரி செய்கிறேன் என் செல்வமே. நீ நினைதெல்லாம் நிச்சயமா நிறைவேறும்னு மனசுக்குள்ள தைரியத்தை வளர்த்துக்கோ. எதை நினைச்சும் சங்கடப்படாத. உனக்கு துணையா நான் உன் கூடவே இருக்கிறேன் அல்லவா? நீ ஏன் எப்போது பார்த்தாலும் இப்படியே நடந்து கொள்கிறாய்? நான் உனக்கு பொறுமையை கத்து கொடுக்கலையா? ஏன் அவசரப்படுற? ஏன் பொறுமை இழந்து நிதானம் இழந்து மனதை பரிதவிக்கும்படி நடந்து கொள்கிறாய் என் செல்வமே? உனக்கு எதிரில் இருக்கிறவங்க எப்படி வேண்டுமானாலும் நடந்து கொள்ளட்டும். உன் மனசை ஒருத்தர் கஷ்டப்படுத்தட்டும், உனக்கு பிரச்சனைகளை கொடுக்கட்டும், உன்னை ஒதுக்கி வைக்கட்டும், என்ன வேணா செய்யட்டும். ஆனா நீ இந்த முருகன் என் மேல நம்பிக்கையை வச்சு அமைதி காத்திருக்க வேண்டும் அல்லவா? அப்போதுதானே நீ அவர்களை ஜெயிக்க முடியும். ஆவேசம் கொண்டால் உன்னால் அடுத்து என்ன செய்வதுன்ற யோசனையை உனக்குள்ள உருவாக்க முடியாது. யார் என்ன செஞ்சாலும் பொறுமையா நிதானமா முருகன் என் மீது பாரத்தை போடு. உன் வாழ்க்கையில உன் மேல விழுந்த அடிகள் எல்லாம் உன்னை முன்னோக்கி செல்ல விடாமல் பின்னோக்கி தள்ளுவது எனக்கு புரிகிறது என் செல்வமே. என்ன நடந்தாலும் எல்லா சூழல்களிலும் இந்த முருகன் என் மீது நீ நம்பிக்கையோடு ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைத்தால் முன்பை விட வேகமாக நான் உன் வாழ்வில் முன்னேற்றத்தை தருவேன். கஷ்டம் வந்தாலும் பிரச்சனை வந்தாலும் சிக்கல் வந்தாலும் நீ எதற்கும் தயங்கவும் கூடாது, கலங்கவும் கூடாது என்றுதானே நான் சொல்கிறேன். நீ இது நாள் வரை வாழ்ந்ததை விட இப்போ உன் வாழ்க்கையை மிக அழகாய் வாழும்படி உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் முடிச்சு தர்றேன். உன் வாழ்க்கையின் சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, மாயையின் சூழ்ச்சிகளில் சிக்கிக்கொள்ளாமல் என்னிடமே என்னை நோக்கி ஓடி வந்துவிடு என் செல்வமே. இப்போ உன் மனசுல இருக்கிற குழப்பம் என்னன்னு நான் சொல்லட்டுமா? உன்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு உனக்கே புரியாம தானே குழம்பி தவிக்கிற. எது நடந்தா உனக்கு நல்லதுன்னு உன்னாலேயே முடிவெடுக்க முடியல. ஆனா அனைத்தையும் அறிந்த உன் அப்பன் முருகன் உனக்கான நல்லதைத்தான் உன் வாழ்வில் நடத்தி கொண்டிருக்கிறேன் என் செல்வமே. இப்போது உன் வாழ்வில் நடக்கும் விஷயங்களில் அவ்வப்போது உன் லட்சியத்தை நிறைவேற்ற உறுதுணையாக இருப்பதற்காக பல விஷயங்களையும் நான் வாய்ப்புகளையும் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். பல வாய்ப்புகளையும் பல சந்தோஷங்களையும் இன்னும் உன் வாழ்வில் கொண்டு வர தயாராக நான் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? எல்லாமே விவரமா புரிஞ்சாதான் செயல்படணுன்ற அவசியம் இல்லை என் செல்வமே. என் மீது உனக்கு நம்பிக்கை இருக்கிறது தானே? நீ வெற்றிகரமாக உன் வாழ்க்கையை வாழ்வதற்காக தான் உன்னை சுற்றி எல்லா விஷயங்களையும் உனக்கு நன்மையாக நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். எது எப்படி இருந்தாலும் நீ நீயாக வாழ கத்துக்கோ. ஒரு சிலருக்கு உன்னை பிடிக்கும், ஒரு சிலருக்கு உன்னை பிடிக்காது. ஆனா அதையெல்லாம் நினைச்சு கவலைப்பட வேண்டாம். இதுதானே வாழ்க்கை.
உனக்கான நல்ல எதிர்காலம் இப்போது அமைந்து விட்டது. உன் வாழ்க்கைக்கான ஒளிமயமான காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன் என் செல்வமே. இப்போது உனக்கு உள்ள சோதனை காலம்ங்கிறது உன் வாழ்க்கையில நீ சாதிக்க போகும் சாதனை காலத்திற்காக நான் உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கும் விஷயம். இந்த சோதனைகளையெல்லாம் முடிச்சு நீ உன் வாழ்வில் சாதிப்பதற்கான வெற்றி நேரத்தை நான் உருவாக்கி விட்டேன் என் செல்வமே. நீ என் மேல நம்பிக்கை வச்சு இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போது நான் எப்படி உன் நம்பிக்கையை பொய்யானதாக போகச் செய்வேன்? உன் மனசுல அன்பும் நல்ல குணமும் நிறைய இருக்கு. அதன் மூலமாகவே இந்த உலக வாழ்க்கையில் நீ ஜெயித்தே தீருவாய். உன்னை வெறுப்பது யாராக இருந்தாலும் அவர்களை நேசிப்பது நீயாக இருக்கும்படி நடந்து கொள். யாருக்கு உன்னை பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் நீ எல்லாருக்கும் அன்பை கொடுக்கக்கூடிய ஆளாக இருந்துவிடு. நீ சோர்ந்து துவண்டு போகும் சமயத்துல உனக்கு யாரும் துணை இல்லையே நினைச்சு கலங்க வேணாம். ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னுடன் உனக்கு துணையாக உன் அப்பன் murugan நான் வருவேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில இந்த நிமிஷம் நீ நேசிச்சது நடந்துடாதா, நீ ஆசைப்பட்டது கிடைச்சிடாதான்னு நீ வேண்டி தவிப்பதெல்லாம் நான் அறிவேன். என்னையே முழுவதுமாக நம்பி காத்திருக்கும் உன்னை நான் ஒருபோதும் ஏமாத்த மாட்டேன். ஏன்னா நீ இப்போது எதிர்பார்ப்பது உன் வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம் என தெரிந்த பிறகும் நான் எப்படி உன்னை ஏமாற்றுவேன் என் செல்வமே? உன் வாழ்க்கைக்கு நான் தானே பொறுப்பு. நிச்சயமாக நடக்கும் அனைத்தையும் உனக்கு சுகமாகவும் சுமூகமாகவும் சாதகமாகவும் நான் நடத்தி முடிப்பேன். பொறுமையாயிரு. அவசரப்பட்டு நீ எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவும் சரியாக வராது என்பதை அறிவாய்தானே? அதையும் மீறி உன் மனசுக்குள்ள கோபம் வரும்போது உன் அப்பன் murugan என்ன நினைச்சுக்கோ. om saravanabhava சொன்னாலும் சரி, முருகா முருகான்னு சொன்னாலும் சரி, இந்த இரண்டு பெயர்களில் நீ எதை சொன்னாலும் உன் கஷ்டமும் பிரச்சனையும் கோபமும் எல்லாமே சரியாகும். உன் மனசுக்குள்ள நான் வந்து குடியேறி உனக்கு அமைதியையும் பொறுமையையும் குழப்பத்திற்கான தீர்வுகளையும் கொடுப்பேன் என் செல்வமே. கோபம் வரும்போது அமைதியா இருந்துடு, எதுவுமே பேச வேணாம். அவசரத்தில் முடிவு எடுக்க வேண்டாம் என் செல்வமே. அதே போல குழப்பத்தில் இருக்கும் போதும் நீ எந்த வாக்குவாதமும் செய்வதை நிறுத்திவிட்டு அமைதியாய் பொறுமையாய் அந்த இடத்தை விட்டு கடந்து போனாலே எல்லாம் முடிவுக்கு வந்துடும். ஒருபோதும் அடுத்தவரையே நம்பி வாழக்கூடிய ஆளாக இருக்காதே. உனக்கு என்ன தேவை, உனக்கானதை நான் செய்வேன்னு எல்லா விஷயங்களிலும் என்னை நம்பு. உன் வாழ்க்கையை மிக உயர்வானதாக, சிறப்பானதாக, சந்தோஷமானதாக நானே அமைத்து கொடுக்கப் போகிறேன்.